நீங்க இருந்தாலே கலக்கல் தான்ப்பா.
ஆ, நீங்க செலக்ட் பண்ணுங்க. நீ பாரு பிரபா.
பாருடி.
வா வா, முன்னாடி வா.
ஆ
எவ்வளவு அழகா இருக்கு. நாங்க இத்தனை பேர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க டக்குன்னு எடுத்துட்டீங்க.
பா, உங்க செலெக்ஷன் சூப்பர்ப்பா.
ஆ
என்ன அழகி, நீயும் சேர்ந்து உங்க அப்பாக்கு ஜால்ரா அடிக்கிறியா?
ஏம்மா?
பார்த்தல்ல உங்க அப்பாவை என்னமா பில்டப் பண்ணிட்டு இருக்காருன்னு. வந்ததுல இருந்து உங்க சித்திக்கு மட்டும்தான் புடவை பாக்குறாரு. அம்மாக்கு புடவை பார்த்தாரா? பார்க்கவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கு என் மேல அக்கறையே இல்ல.
அப்பா, அம்மா பாவம்ப்பா. அம்மாக்கும் புடவை பாருங்கப்பா.
ஆ நாம பண்ண விஷயம் நல்லாவே workout ஆயிருக்கு, விடக்கூடாது. மகா மனசுல இன்னும் பொறாம தீயை என்ன ஊத்தி எரிய வைக்கணும். அழகி, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்.
புடவை ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னும் அத்தை மாமாக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும், என் மச்சனிச்சி ஐஸ்வர்யாக்கு எடுக்கணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் உங்க அம்மாவுக்கு எடுப்பேன். அவ தான் என்னை திட்டிக்கிட்டே இருக்காளே.
ஓ அப்படியா?
மாப்பிள, நாங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறோம் மாப்பிள. நீங்க போய் மகாக்கும் அழகி எடுங்க போங்க.
ஆட என்ன மாமா நீங்க, உங்க எல்லாருக்கும் நானே பக்கத்துல இருந்து எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க?
மாப்பிள்ள, நாங்க ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டோம், நீங்க போங்க. அவளுக்கு எடுக்கிறதா ரொம்ப முக்கியம். எப்படி பிரபாக்கு இப்படி செலக்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி நீங்க மகாக்கு செலக்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும். போங்க.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா.
ஆ சரிங்க அத்தை. மகா, என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு என்னோட கால் ஷீட்டு இப்போ நான் உனக்கு கொடுத்துருக்கேன். உனக்கு ஓகே தானே? என்னதான் இவன் முன்னால பயம் இல்லாத மாதிரி பேசி நடிச்சாலும் காலெல்லாம் தந்தி அடிக்குதே.
வாங்க போலாம்.
சூப்பரா இருக்குக்கா.
நீ முன்னாடி போ, நான் பின்னாலேயே வரேன்.
இதுல இந்த பார்டர் பாரு,
இது நல்லா இருக்குல்ல?
அம்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
ஏய் அழகி, இங்கே இரு.
அதுவும்.
பார்டர் நல்லா இருக்குல்ல?
ஆமா,
இதுக்கு பிங்க் கலர் பிளவுஸா போடணும்.
பிளவுஸோட தான் இருக்கு.